Hi hello welcome to Suvai Soru channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. சும்மா ஒரு மூணே பொருளை வச்சு சும்மா அட்டகாசமாக பண்ணிடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸை அடிக்கடி பண்ணி கொடுங்க. இது ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியும் கூட. ஓகே வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒன்றுமே இல்லைங்க, மூணே மூணு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து நெய், ப்ளஸ் வந்து பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து வெல்லம். நீங்கள் வெல்லம், நாட்டு சக்கரை, நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். வெல்லம், நாட்டு சக்கரை ப்ளஸ் கருப்பட்டி என்ன ஃபேவரோ அதை போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லா பொருளும் எந்தெந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த டம்ளர் அளவில் நான் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை இந்த டம்ளரில் நான் 1 டம்ளர் எடுப்பேன். ஸோ இதே அளவில் தான் நீங்கள் வந்து சர்க்கரையும் எடுக்கணும். இதே அளவு தான் நீங்கள் தண்ணி எடுக்கணும். தண்ணி கூட நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி நீங்கள் வந்து ஊற்றி கலரும் போது கொஞ்சம் வந்து தண்ணி எக்ஸஸாகவே பிடிக்குது. ஸோ அதனால் நீங்கள் தண்ணி கூட எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை எடுத்து வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த பொட்டுக்கடலை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து நார்மலாகவே குழந்தைங்க நிறைய பொட்டுக்கடலை சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக சாப்பிடுவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு பொட்டுக்கடலை பிடிக்காது. ஸோ அப்படி பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி கூட. ஒரு டிஃப்ரெண்டான ஸ்வீட் எப்பவுமே நான் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க அதை விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்றதுனால அவங்களுக்கு அந்த ஹெல்த் பெனிஃபிட்டும் நிறையவே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்தது வந்து சுகரையும் இந்த மாதிரி வந்து 2 அளவு உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் என்ன ஃபேவரோ அந்த சர்க்கரையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து 1 டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்திங்க அப்படின்னா 1 டம்ளர் சர்க்கரையே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து என்ன சொன்னது இனிப்பு வந்து கரெக்டான லெவல் இருக்கும். ஸோ கரெக்டான லெவலில் இனிப்பு இருக்கும்போது தான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக போயிடுச்சுன்னா ரொம்ப தித்திப்பாக நம்ம சாப்பிட நமக்கே ஒமட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலான இனிப்பில் செஞ்சோம் அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்கும். நான் வந்து கீ ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கங்க. நிறைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம், பொட்டுக்கடலையை வந்து நல்லா வந்து வறுக்கணும். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், நோ ஆயில். ஸோ நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க பொட்டுக்கடலையை. கொஞ்சமாக கலர் வந்து ப்ரௌனிஷாக மாறும். அப்போவே நீங்கள் பொட்டுக்கடலை இறக்கிங்க. கருக விட்டுறாதீங்க. கருக விட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு டோட்டலாகவே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். நல்லா நீங்கள் பக்கத்துலேயே நின்று அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இல்லைனா இந்த வடச்சட்டிலே அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுருங்க. இதை ஆற வைக்கிறதுக்குள்ள நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்னது தான் சக்கரை வெல்லம், அதை வந்து காய்ச்சிட்டு வந்துடலாம். அதாவது வந்து இதில் மண், தூசி, கல்லெல்லாம் நிறைய இருக்கும். நிறைய வெல்லத்தில் பார்த்திங்க அப்படின்னா நான் பாருங்கள் இந்த வெல்லத்தோட ஃபைனலில் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு சில வெல்லத்தில் இருக்காது, ஒரு சில வெல்லத்தில் இருக்கும். எதுக்கு நம்ம வம்பு, நம்ம நார்மலாக இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் வந்து சக்கரை ஃபுல்லாகவே கரைஞ்சி வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு வடி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துங்க. நல்லா சூடை வந்து அதே மாதிரி வெல்லத்தையும் நல்லா சூடு தண்ணியாக அந்த தண்ணியை வந்து நல்லாவே ஆற விட்டுருங்க. பார்த்திங்களா எவ்வளோ தூசி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே நீங்கள் வெல்லம் வாங்கினீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து வடித்து வச்சுக்கிறது நல்லது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் அந்த பொட்டுக்கடலையை அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கிங்க. இது கூடவே 3 பிஞ்ச் ஏலக்காயும் போட்டு நல்லா மூடி நம்ம நல்லா பவுட்ரு ஸ்டேஜுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லாயிருக்கும். அப்படியே வாசனையும் சூப்பராக இருக்கும். நம்ம வறுத்து போடுறதுக்கு அதுக்கும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சட்டுன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா உருண்டை பிடிச்சி கூட கொடுக்கலாம், லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அந்தந்த ஷேப்பில் உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். இதுலேயே நீங்கள் அரிசி மாவு யூஸ் பண்ணி அவங்களுக்கு கொழுக்கட்டை கூட செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம வச்சிருக்க பொட்டுக்கடலை போடுங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ளை தண்ணி நல்லா ஆறி இருக்கணும். லாஸ்ட் டைம் நான் போட்ட ஸ்வீட்ஸில் வந்து வெள்ளை தண்ணியை நான் சூடாகவே ஊற்ற சொல்லியிருப்பேன். ஏன்னா அது வந்து பச்சரிசி மாவு, ஸோ அதனால் அப்படி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளை தண்ணியை நான் தாராளமாக நல்லாவே ஆற விட்டு நீங்கள் ஊற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் ஊற்ற ஊற்றவே டக்குன்னு வந்து அப்படி நல்லா அதை அப்சர்வ் பண்ணிக்கும், குயிக்காகவே அப்சர்வ் பண்ணிடும். அதனால் தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தியாக இருந்தாலே நல்லது. நான் வந்து 1.5 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். நீங்கள் ஒரு 3 டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இந்த மாதிரி உடனே கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் குயிக்காக கலர் ஏறணும். தண்ணி ஊற்ற ஊற்றவே யாரோ ஒருத்தர் ஊற்ற பக்கத்தில் வந்து 2 பேர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒருத்தவங்க ஊற்ற ஒருத்தவங்க கலரை கரெக்டாக இருக்கும். அது கூடவே வந்து இடையில கீ ஊற்றிங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும் டக்குன்னு. ஸோ அதனால் கீ இடையில இடையில மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 மினிட்ஸ் தாங்க. அந்த பொட்டுக்கடலை வறுக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ், இது ஒரு 10 மினிட்ஸ், கால் மணி நேரத்தில் சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம் ஒரு ஸ்வீட்டு. மேபி முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க இருக்கவங்க அவாய்ட் பண்ணாதீங்க. வெளியே வந்து தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஸ்வீட்ஸ் வீட்டில் செஞ்சு கொடுத்து நம்ம குழந்தைங்கள ஹெல்த்தியாக எப்போவுமே பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அக்கா பசங்க 2 பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே நான் கேட்டேன் எப்படி இருக்குது அப்படின்னு. எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஹஸ்பண்டையும் கேட்டேன், என் பட்டுவையும் கேட்டேன், அவரும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் ஜாலியாக சாப்பிட்டா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் பார்த்தீங்க அப்படியே பொங்கல் ஷேப்பில் இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக வந்து ஸ்வீட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.